சற்று முன் சென்னை காவல்துறை இணை ஆணையரான பாலகிருஷ்ணன் அவர்கள் தற்போது ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் OTP number மூலம் தமிழகத்தில் புதிய நூதன கொள்ளை முறை ஒன்று அறிமுகமாகியுள்ளது. அதிலிருந்து எப்படி உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தான் அந்த வீடியோ. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த நூதனமான கொள்ளை வந்து எப்படி நடக்குதுன்னு அவர் சொல்லியிருக்காருங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்த பிறகு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த அவேர்னஸை வந்து ஷேர் பண்ணுங்கள், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. அவர் என்ன மாதிரி சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா OTP number வந்து நம்ம வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது, பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அவங்களோட சம்மந்தப்பட்டதுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அதை யூஸ் பண்ணி தான் அவங்களால பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ இப்போலாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுடைய சிம் கார்டை தொலைந்து போன மாதிரி ஒரு டூப்ளிகேட் சிம்மை வந்து அந்த ஹேக்கர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அப்ளை பண்ணி வாங்கிறாங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த நம்பர் தான் வந்து OTP போகிறதால அவங்க ஈஸியாகவே வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்துறாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் வந்து உங்களுடைய நம்பர் திடீர்னு வேலை செய்யாமல் போனாலோ, நீங்கள் வந்து கவனக்குறைவாகவோ, சரி இன்றைக்கி இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம், நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாதான். உடனடியாக வந்து நீங்கள் டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி நம்பர் வந்து டீஆக்டிவேட் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல, ஸோ அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுத்து உங்கள் நம்பரை வந்து பிளாக் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டால் கூட உங்கள் அமௌண்ட்டில் இருக்கக்கூடிய, உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் கடகடன்னு எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப அலைய வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் அந்த டைமில் நம்ம வேலை பார்க்கணுமே நினச்சிங்கன்னா இருக்கிற பணமெல்லாம் போயிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அவேர்னஸை வந்து உடனடியாக வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதை பற்றின இன்ஃபர்மேஷனை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.